ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். காவேரி குழம்புனது மட்டும் இல்லாமல் அவங்க பேசி பேசி நம்மளையும் ரொம்பவுமே கன்ஃபியூஸ் பண்ணி குழப்பி விட்டுட்டாங்க. அப்படி தான் இன்றைக்கான எபிசோட்டை நான் பார்க்குறேன். இப்போ காவேரி நிவின்கிட்ட எல்லா விஷயத்தையும் ரொம்ப எமோஷனலாக பேசுகிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா விஜய் வந்து வெண்ணிலா விஷயத்தில் என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதை நான் மனசார ஏற்றுக்குவேன், ஏன்னா நான் அந்த அளவுக்கு விஜயை லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் ஒன்றும் விடாமல் நிவின்கிட்ட சொல்கிறாங்க. நிவினும் ரொம்ப சந்தோஷமாக கேட்குறாரு. நிவினை வந்து ரொம்பவுமே சூப்பர் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா காவேரி கிட்ட அப்பப்போ சூப்பராக அட்வைஸ் பண்ணுறாரு. அந்த அட்வைஸ் ரொம்பவுமே சூப்பராக இருக்குது கேட்குறதுக்கு. காவேரி ஏற்கனவே நடந்த விஷயத்தெல்லாம் விட்டுரு, விஜய் உன்னை ரொம்ப லவ் பண்ணுறாரு, இப்போ போய் இந்த மாதிரி ஒரு முடிவு செய்யலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாரு. இருந்தாலும் காவேரி வந்து பிடிவாதமாக வெண்ணிலா விஷயத்தில் விஜய் என்ன முடிவு பண்ணுறாரோ அதுக்கப்புறம் தான் நான் வந்து என் முடிவை சொல்லுவேன், இந்த சந்தோஷமான விஷயத்த சொல்லுவேன், ஒருவேளை அது எனக்கு எதிராக இருந்தாலும் கூடமே நான் அதை ஏற்றுக்குவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்கும்போது ரொம்பவுமே இரிட்டேட்டாக தான் இருக்குது. ஏன்னா காவேரி இப்படியெல்லாம் பேசுகிறாங்க அப்படின்னு. இதில் வேறு இடையில இடையில வந்து அவர் என்னை எந்த அளவுக்கு லவ் பண்ணுறாருங்கிறது எனக்கு தெரியும் அப்படின்னு வேற சொல்கிறாங்க. என்னை விட்டால் நான் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருப்பேன், சரி வா டைம் ஆகிடுச்சு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி நிவினை கூப்பிட்டு கிளம்புறாங்க. காரில் போகும்போதும் பேசிக்கிட்டு போகிறாங்க. இப்போ கடைசியில் வந்து நிவின் சொல்கிறாரு, ஏற்கனவே நடந்த விஷயத்தையோ அல்லது வந்து இப்போ வந்து நான் உன் தங்கச்சி வீட்டுக்காரங்கிற விஷயத்தாலேயோ என்கிட்ட நீ எந்த ஒரு கூச்சமும் பட வேணாம், உனக்கு என்ன உதவி வேணுமோ என்கிட்ட கேளு, நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து அவங்க வீட்டுக்கிட்ட இறக்கி விட்டுட்டு நிவின் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. செம்ம ஜென்டில்மேனாக பேசினார். காவேரியும் வந்து அப்படியே எமோஷனலோட இறங்கி நிற்கிறாங்க. இங்கே வீட்டில் ஒரு மென்டல் இருக்குல்ல யமுனா, அது வந்து ஏற்கனவே விஜய் நிவினையும் காவேரியும் கார்கிட்ட அங்கே பார்த்ததெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இப்போ பார்த்தோம் அப்படின்னா யோசனையோடு இருக்காங்க. இப்போ நிவின் வந்ததுக்கப்புறம் அப்படி இப்படின்னு மடக்கி மடக்கி கேள்வி கேட்டு பார்க்குறாங்க. ஆனால் நேராக கேட்டால் தான் அற விழுந்துரும்ல, அதனால் வந்து எதுவும் பேசாமல் அப்படியே தண்ணியெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு அப்படியே நிவின்ட்ட பேசி முடிச்சிடுறாங்க. நிவின் கிளம்பி போனதுக்கப்புறம் பார்த்தா கங்காவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி எங்கே என்ன ஏதுன்னு எல்லாம் விசாரிக்கிறாங்க. நிவின்ட்டு எல்லாம் விசாரிச்சுக்கிறாங்க. சரி நான் யோசிக்கிறேன், காவேரி வந்து சந்தோஷமாக வீட்டை விட்டு கிளம்பி போனாங்கிற விஷயத்தை கங்கா சொன்னதுமே இப்போ யமுனாக்கு வந்து ஒரே யோசனை ஆயிடுச்சு. இப்போ தான் நம்ம விஜயும் வெண்ணிலாவும் காட்டுறாங்க. ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்த விஷயத்த வந்து தாத்தா பாட்டி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட வந்து சொல்கிறாங்க. கூடவே பார்த்தோம்னா அந்த விஷப்பாட்டல் ராகினி வந்து நின்றுக்கிறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா இப்போ வெண்ணிலாட்ட சொல்லிட்டு நீ போய் ரூமில் ரெஸ்ட் எடு அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அவங்கள்ட்ட சொல்லிடுறாங்க. இப்போ தாத்தா பாட்டி வந்து ரொம்ப கோவமாக விஜய்கிட்ட சொல்கிறாங்க, சீக்கிரமாக இவங்க வந்து அதாவது வெண்ணிலாவோட விஷயத்தில் முடிவு எடுக்கணும், இதுக்கப்புறம் லேட் பண்ணக்கூடாது, நீ தான் அமைதியான பொண்ணுன்னு சொன்னால் பார்த்தால என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொந்தக்காரங்க மதுரையில் இருக்காங்க, நான் போய் இருந்து அவங்கள கூட்டிகிட்டு வந்து அவங்கள்ட்ட ஒப்படைக்கிற வழியை பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பாட்டிலாம் செம்ம கடுப்பாயிடுறாங்க. தாத்தா தான் சமாதானப்படுத்துகிறாங்க, இருந்தாலும் பாட்டி பேசுகிறாங்க. இதுக்கிடையில் ராகினி வந்துக்கிட்டு வெண்ணிலா விஷயத்தில் எல்லாம் நியாயம் இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி விஜய் பக்கத்து பேசும்போது விஜய் செம கடுப்பாயிடுறாரு, உன் வேலையை போய் நீ பாருன்னு. இப்போ ராகினி இருந்துக்கிட்டு இவங்களை விஜயும் காவேரியும் பிரிக்க முடியாதாட்டு இருக்க, நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இப்போ வெண்ணிலா ரூமுக்கு போய் இருக்க சொல்லிட்டு நர்ஸு கூடயே இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு விஜய் வந்து ஒரு 2 நாள் நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி கிளம்புறாங்க. ராகினி யோசிக்கிறாங்க. அதோடு இன்னைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.